ஏமாக்கா உயரத்துல யாரு இருக்கியா? கீழே இருல விழுந்துட போறா.
நாங்க எல்லாம் சூப்பர்மேன் பவர்மேன். நான் எப்படிம்மா விடுவேன்? அதெல்லாம் விழ மாட்டேன். ம்
என்னமோ அம்மா டிவியில அதே இதையும் பார்த்துக்கிட்டு என்ன கேட்டாலும் டயலாக்கவே பேசி தள்ளுனா.
நாங்க எல்லாம் அப்பவே அப்படிதாம்மா.
நாங்க எல்லாம் நாங்க எல்லாம் சொல்லியா? யாரெல்லாம் சேத்துல சொல்லியா? நீ ஒருத்தன் தானே இருக்கியா?
ஒருத்தன் தாம்மா நாங்க எல்லாம்.
என்கிட்ட நல்லா வாக்குலயே பேசு, ஆனா அப்பா வந்தா மட்டும் ஒரு வார்த்தை வெளியே பேசிடாதனா.
அப்பானா பயம், மற்றபடி எனக்கு ஓகே தாம்மா. சோற சாச்சாம்மா?
சோறு வெளியே அடுப்புல இருக்கு மக்களே. நான் சமையல் எல்லாம் வேற எல்லாம் முடிஞ்சு குழம்பு பொரியல் எல்லாம் வச்சுட்டேன். சோறு மட்டும் நீ வடிக்கணும்.
ஏம்மா சோறு இருந்தாலும் உள்ளே வைக்க வேண்டியதானே, எதுக்கு இந்த மழையில வெளியே போட்டு வச்சிட்டு இருக்கிறிய?
கேஸுக்கு ரேட்டு கூட்டிட்டுல மக்கா போகுது. சோறு மட்டும் வெளியே வச்சா கொஞ்ச நாளைக்கு போகும் இல்லையா, அது நல்லதான்.
ம் என்ன சோபி, நாலு கூட்டுக்காரிகளை கூட்டிச்சு வெளியே இருந்து ஒரே படிப்பா இருக்கு.
என்னன்னு தெரியல, காலையிலே இருந்து கொஸ்டின் ஆன்சர் கண்டுபிடின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காவம்மா.
நம்ம பேசுனது மணக்கதான் செய்து போல வந்தாச்சு.
ஏம்மா என்ன மக்களே? ஏம்மா இன்னைக்கு என்ன சமையலம்மா? பயிர் நல்லா பசிக்குது. மீன் குழம்பு வச்சிருக்கேன்ட்டு மீன் பொரிச்சவன் செய்திருக்கேன். சோறு மட்டும் அடுப்புல இருக்கு. ம் வடிக்கணும் அவ்வளவுதான். ஆ ஏம்மா சோறை வடிச்சுக்கிட்டு கூப்பிடுறீங்களா? எனக்கு நல்லா பசிக்குது, சாப்பிடலாமா? ஆ சரி மக்கா, இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம்னா நான் கூப்பிடுறேன்.
பாத்தியலா, அவ அங்க இருந்தாலும் கவனம் ஃபுல்லா சாப்பாட்டுலதான்.
இல்லை நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருல, சும்மா இருக்கல. நீ ஏன் சொரிஞ்ச விடியா? சும்மா இரு. ஆமா இவன் பார்த்தான் என் கவனம் சாப்பாட்டுல. நீ அப்படியே சாப்பாட்டுல இருந்தாலும் நான் படிச்சுக்கிட்டு தான் சாப்பாட்டுக்கு வரேன். அப்படியே ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு சாப்பாட்டுக்கு வரல உன்ன மாதிரி.
பாத்தியலா தொடங்கிட்டா. என்னடி நானும் தங்கச்சி தங்கச்சி விட விட ஓவரா பேசிட்டு போறா, ஏதோ என்ன மாதிரின்னு சொல்லியா?
தொடங்கியாச்சு பிள்ளைகளாமா இதுவா பிசாசு குட்டிய. ஆமல எல்லாம் ஒன்னால தம்பல, உன்ன மாதிரி நான் ஒன்றும் கிடையாதுன்னா போல. தீனி முட்டை எப்பவும் பயனோட கூட சுத்தணும் தின்னணும் அப்படிதானே உனக்கு என்ன?
பையனோட சுத்தனம் தின்னனா? ஏன்டி நீ என்ன பத்தி பேசியா? அடிச்சா நினைச்சுக்க தாங்க மாட்டா. அப்படியே நான் ஓங்கி அடிச்சா நினைச்சுக்க ஒன்றரை டன் வெயிட். பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா?
அதெல்லாம் நாங்க சிங்கம் படத்திலே பார்த்தாச்சு. நீ வாயை மூடிக்கிட்டு போல. அப்புறம் எப்பா எப்பா பிள்ளைலாட்டாம இருக்குதோ பிள்ளைய. வீட்டுல ஒரு நேரம் சண்டை குறவு கிடையாது, சும்மா சண்டை. எல்லாத்துக்கும் வரட்டல அப்பா வரட்டல உடனே என்ன பண்ணின்னு பாரு.
அப்பா சொன்னா பையன் சொல்லனா? நீ ஏன் சொல்லிட்டு நானும் சொல்லியேண்டி பாப்போண்டி. யார் சைடு அப்பா சொல்லியாவ நீ?
பாக்கலாம்ல பாக்கலாம். இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவெடுக்கேன்னா பாக்கலாம்.
ஆஹா பாருடி, நல்லா பாரு. போட்டி அப்புறம் நாலு குட்டியில கூட்டு வச்சுக்கிட்டு ஒரே கதை கேட்டா படிச்சே நீ.
உன்ன மாதிரிலாம் என்ன சொல்லாதன்னா உன் புத்தி அப்படித்தானே போகும். நான் அப்படி கிடையாது.
வாங்கிட்டெல்லாம் மனுஷன் பேசுவாட்டி. பிள்ளையாட்டா வளருது பிள்ளை அந்த குட்டி. ஏம்மா எப்பவுமே என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேம்மா? அண்ணங்கிற ஒரு கூட கிடையாது. ஏமா இப்ப சவுட்டி விட்டிய?
ஏதாவது வீட்டுல சத்தம் கேக்குதால? இந்த வீட்டுல மட்டும் தானே சத்தம் கேட்டுட்டு இருக்கு. ஒரு நேரம் சண்டை தீராதா?
அப்ப சண்டை போட்டதுக்காம இப்ப சவுட்டி தள்ளுறிய?
ஆமா, ஒரு நேரம் சண்டை தீராதம்மா.
கட்டில்ல இடம் இல்லைன்னு தானே சவுட்டி தள்ளுனிய, எனக்கு தெரியும்.
எந்த ஆளையும் அடி போட்டுட்டு உங்க திறம் போல இருங்கம்மா. எனக்கு ஒரு நிம்மதி இல்ல. எப்படா பள்ளியோடம் துறக்க நான் இருக்கேன்.
ஏம்மா, பதில் சொல்லிட்டு வரங்கம்மா, சோறு வடிக்கணும்ல.
ஐயோ ஆமா, பத்தியா மறந்தே போச்சு. சோறு வடிச்சிட்டு வந்து படிக்கேன்.
சரி சரி, போங்க போங்க, போய் சோறு வடிங்க போங்க. சூடா சோறு தாங்காம மீன் குழம்பு ஊத்தி.
ஆ ஆ.